ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யூடியூப்பில் இனிமே சேனல் ரன் பண்ணுறது ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம். யூடியூப்பில் நியூவாக யூடியூப் கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் பாலிசியில் ஒரு விஷயம் கொண்டு வந்திருக்காங்க 2024இல். நீங்கள் சின்ன சேனலாக இருந்தாலும் சரி, ரொம்ப பெரிய சேனலாக இருந்தாலும் சரி, இந்த ஒரு சின்ன தப்பு, ரொம்ப சின்ன தப்பு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் சேனல் ஆட்டோமேட்டிக்காக 3 ஸ்ட்ரைக் வந்து சேனல் டெலீட் ஆயிரும், சஸ்பெண்ட் ஆயிரும், அப்படி இல்லாட்டி டெர்மினேட் ஆயிரும். ரெண்டில் ஏதாவது ஒன்று நடக்கும். என்ன விஷயம், என்ன பாலிசி நியூவாக வந்திருக்கு, என்ன கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் பாலிசி புதுசாக கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறத A to Z சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக இந்த தப்பு நீங்களும் செஞ்சுக்கிட்டு தான் இருப்பீங்க, செஞ்சுக்கிட்டும் இருக்கீங்க. அந்த தப்பை இனிமேல் செய்யாதீங்க, சேனல் போயிடும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி ஒரு சூப்பரான சேனலை பற்றி பார்த்துடலாம். சேனலோட பேர் ராஜா வீட்டு கிச்சன் அப்படிங்கிறது. இந்த சேனலில் நிறைய குக்கிங் வீடியோஸ் போட்டிருக்காங்க. Different different recipes, veg, non veg, snacks, sweets, நிறைய சிம்பிள் ரெசிபீஸு, நிறைய ஷார்ட்ஸ் வீடியோஸு, குக்கிங் ரிலேட்டடானது அப்படின்லாம் போட்டிருக்காங்க. ஒரு சூப்பரான குக்கிங் சேனல். சேனலோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, யூடியூப்பில் நியூவாக 2024இல் வந்திருக்கிற கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் பாலிசியில் புதுசாக ஒரு விஷயம் ஆட் பண்ணியிருக்காங்க. நான் ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கேன், அதை நான் இங்கே ஷோ பண்ணுறேன். பொறுமையாக இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டு, இல்லை நான் சொல்கிறது மட்டும் தெரிஞ்சுக்கணும். நான் எக்ஸாம்பிளுக்கு ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன், ஒரு சில 1-2 விஷயம் சொல்கிறேன், அது மாதிரி செய்யாதீங்க. இல்லை முழுமையாக தெரிஞ்சுக்கணும்னா முழுமையானது நான் இங்கே ஸ்க்ரீன் ரெக்கார்டர் பண்ணி போட்டிருக்கேன். பொறுமையாக ஸ்லோ மோஷனில் வச்சு நீங்கள் இந்த வீடியோவை அந்த இதை ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? நீங்கள் ஒரு சேனலாக இருந்தீங்கன்னா பிளேலிஸ்ட்டு க்ரியேட் பண்ணுவீங்க உங்களுடைய வீடியோக்கெல்லாம் ஆட் பண்ணுறதுக்கு. ஓகேங்களா? அந்த பிளேலிஸ்ட்டுக்கும் கம்யூனிட்டி ஸ்ட்ரைக்கு வரும். ஓகேங்களா? ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், 2023 லாஸ்ட்டில் சொல்லியிருக்கேன், நவம்பர் மாதம் பக்கமாக பிளேலிஸ்ட்டுக்கும் கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் பாலிசி கொடுத்துருக்காங்க, அதுக்கும் ஸ்ட்ரைக் வரும். ஸோ அதெல்லாம் தவறு பண்ணாதீங்கன்னா அதில் ஒரு விஷயம், முக்கியமான விஷயம், ஒரு சில விஷயங்கள் ஆட் பண்ணியிருக்காங்க. பிளேலிஸ்ட் நீங்கள் க்ரியேட் பண்ணையில் அதில் ஃபஸ்ட்டு தம்ப்நெயில் இருக்கும் தெரியுங்களா? அதாவது ஃபஸ்ட்டு வீடியோவோட அந்த லாஸ்ட்டாக அப்லோட் பண்ண வீடியோ, இல்லாட்டி நம்ம முன்னாடி பாப்புலராக உள்ள வீடியோ, இல்லை லாஸ்ட்டாக உள்ள வீடியோ, எது வேணாலும் நம்ம வச்சுக்கலாம். பிளேலிஸ்ட்டுக்கு தம்ப்நெயில் அப்படிங்கிற ஒரு விஷயம், அது மிஸ்லீடிங்காக இருக்கக்கூடாது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது விஷயம், பிளேலிஸ்ட்டுக்கு டைட்டில் கொடுக்கலாம், அதே மாதிரி டெஸ்கிரிப்ஷனும் கொடுக்கலாம். இதுவும் மிஸ்லீடிங்காக இருக்கக்கூடாது. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா, இந்த வீடியோ நான் வந்து யூடியூப் கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் பாலிசியை பற்றி ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக டுட்டோரியலாக சொல்லி கொடுக்குறேன். இதை போய் இந்த வீடியோவை நான் என்னுடைய பிளேலிஸ்ட், நிறைய பிளேலிஸ்ட் இருக்குது, அதில் சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ்னு பிளேலிஸ்ட் இருக்குது, அதில் போய் இந்த வீடியோவை ஆட் பண்ணக்கூடாது. வியூஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஒரு பிளேலிஸ்ட் இருக்குது, அதில் போய் இந்த வீடியோவை ஆட் பண்ணக்கூடாது. இந்த வீடியோவை எதில் ஆட் பண்ணணும் அப்படின்னா, அந்த யூடியூப் டுட்டோரியல் இல்லை யூடியூப் அப்டேட்டு அந்த மாதிரி பிளேலிஸ்ட்டில் தான் அப்லோடு பண்ணணும், ஆட் பண்ணணும். இந்த வீடியோவை போய் நான் சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸில் ஆட் பண்ணேன்னா, யாராவது ஒருத்தவங்க நம்ம சப்ஸ்கிரைபர் எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறதுன்னு பிளேலிஸ்ட்டை ஓப்பன் பண்ணுறாங்க. அப்போ இந்த வீடியோ ப்ளே ஆனிச்சு அப்படின்னா அது மிஸ்லீடிங். ஓகேங்களா? Miss information. So இது மாதிரி ஒரு தடவை ரெண்டு தடவை செஞ்சால் சேனல் ஒன்றும் ஆகாது. இதையே தொடர்ந்து செஞ்சோம் அப்படின்னம்னா நம்ம சேனலுக்கு 100% 3 ஸ்ட்ரைக் வரதுக்கு வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. சேனல் டெர்மினேட் ஆகும், அப்படி இல்லாட்டி சஸ்பெண்ட் ஆயிரும். ரெண்டு விஷயம். முடிஞ்ச வரைக்கும் அந்த பிளேலிஸ்ட்டுக்கு இப்போ நீங்கள் ஒரு குக்கிங் வீடியோ போடுறீங்க, அதை போய் ஒரு எஜுகேஷன் பர்பஸாக உள்ள பிளேலிஸ்ட்டில் ஆட் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஸ்ட்ரைக் வரும். ஒரு எஜுகேஷன் ரிலேட்டடான வீடியோ போடுறீங்க, அதை போய் ஒரு காமெடி என்டர்டைன்மெண்ட் ரிலேட்டடான ஒரு பிளேலிஸ்ட்டில் ஆட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்ட்ரைக் வரும். உங்களுக்கு பேசிக்கான ஒரு சில எக்ஸாம்பிள் மட்டும்தான் சொல்லியிருக்கேன். ஃபுல்லாக நான் கொடுத்த ஸ்க்ரீன் ரெக்கார்டர் பார்த்துருப்பீங்க. அதில் உள்ள மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணி பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணுங்கள். இல்லை ஒன்றுமே முடியலையா, பிளேலிஸ்ட்டை க்ரியேட் பண்ணாமல் விட்டுறது நல்லது. ஏன்னா யூடியூப் சேனலில் பயங்கரமான நிறைய ரூல்ஸ் எல்லாம் கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. எல்லா சேனலையும் எப்படா தூக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ முடிஞ்ச வரைக்கும் கவனமாக எல்லா ரூல்ஸையும் ஃபாலோ பண்ணி வீடியோக்கள் போடுங்க. நீங்கள் இனிமேல் அந்த மாதிரி ஒரு தவறை செஞ்சிடவே செஞ்சிடாதீங்க. இது வரைக்கும் உங்கள் சேனலில் அது மாதிரி செஞ்சு வச்சுருந்தீங்கன்னா அந்தந்த பிளேலிஸ்ட்டை அந்தந்த விஷயங்களில் மட்டும் கொடுங்க. சில பேர் என்ன செய்வாங்க அப்படின்னா, மிக்சடு கண்டென்ட் போடுறவங்க ஒரே ஒரு பிளேலிஸ்ட் மட்டும் க்ரியேட் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த ஒரு பிளேலிஸ்ட்டில் எஜுகேஷன் வீடியோ, குக்கிங் வீடியோன்னு எல்லா வீடியோவையும் போய் அதிலேயே ஆட் பண்ணுவாங்க. அதுவும் ஸ்ட்ரைக் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது, சேனல் டெலீட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் சேனலை நம்ம சேனலில் ப்ரொமோஷன் பண்ணணும் அப்படின்னா 88 70 69 13 41 அப்படிங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள், கால் பண்ணாதீங்க. பெய்ட் ப்ரொமோஷன்னா உங்கள் சேனலையும் ப்ரொமோஷன் பண்ணிக்கலாம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி.